நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இல்லை, இது மாதிரி நிறைய மாறுதல்கள் சீர்திருத்தங்கள் நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியுது, வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை வாங்குகிற முறை இருக்குது. அப்படிங்கும்போது ஜனநாயகங்கிறது ஒரு வெற்று வார்த்தையாயிருது. அப்போ பணம் பணத்தை கொடுத்து பதவியை வாங்கி கொள்ளலாம்ங்கிற நிலை வந்து அது அங்கே வந்து மக்களுக்கான வந்து சேவைங்கிறது செத்து போயிடுது. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வாக்குக்கு காசு கொடுக்கறது வாங்குறது குற்றம்னு நீங்கள் விளம்பரம் செய்றீங்களே ஒழிய, பல நூறு கோடியை போட்டு ஓராண்டு சிறை அப்படின்லாம் எழுதி வைக்கிறீங்களே ஒழிய ஒருத்தர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படுறதில்லை. வாக்குக்கு காசு கொடுக்குற வேட்பாளரை ஒரு பத்தாண்டுக்கு தேர்தல் அன்னைக்கு தடைன்னு கொண்டு வந்து பாருங்களேன், அந்த முறை ஒழியும். அது மாதிரி ஒரு மக்களின் பிரதிநிதியாக பொறுப்புள்ள ஒரு பதவிக்கு வர்றவர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு தண்டனை பெற்றார், அவர் வந்து அவரை தகுதி நீக்கம் செய்கிறதுங்கிறது வந்து ஏற்புடையது தானே. அப்போ தானே அது ஒழுங்கு இருக்கும். அப்போ இல்லைன்னா வந்து ஊழல் செய்வது, லஞ்சம் பெறுவது, சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதெல்லாம் தடுக்க முடியாது. அப்போ நாடே வந்து ஒரு குற்ற நாடாக, குற்ற சமூகமாக தான் போகும். எந்த நாட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே வழக்கறிஞர், நீதிபதிகள், காவலர்கள், காவல்துறையெல்லாம் எவ்வளோ பெரிய மதிப்பு மிக்கதாக இருக்குது. அப்போ அந்த வந்து உங்களுக்கு சிறையெல்லாம் பெருசு பெருசாக கட்டப்படுது அப்படின்னா இந்த சமூகம் குற்ற சமூகமாக வளர்ந்து கொண்டிருக்குன்னு அர்த்தம். எந்த தேசத்தில் நீதிபதி தெய்வமாக போற்றப்படுறானோ அந்த நாடு குற்ற சமூகம் தானே. எந்த நாட்டில் மருத்துவருக்கு அதிக மதிப்பு இருக்கோ அந்த நாடு நோயுற்ற சமூகம் தானே. நோயாளிகள் அதிகமாக இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் இல்லாத ஒரு நாடை படைக்கிறது தானே சரியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இதில் அந்த சட்டத்தை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் சட்டத்தை போடுறவங்க எப்படிப்பட்டவங்கங்கிறது இருக்குல்ல, எப்படி எப்படிப்பட்டவங்கன்னு இருக்குது இல்லை, அதுதான் பிரச்சனைங்க.
நேற்று நீங்கள் ஒரு சொன்ன ஒரு கருத்து வந்து.